வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து கடலை பருப்பு போடும் பெட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடலை பருப்பு போடும் பெட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா கடலை பருப்பு வந்து எளிமையாக வந்து உழவு பணிகளில் போடுறதுக்கு வந்து இந்த பருப்பு பெட்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. இந்த பருப்பு பெட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்த்து விலை பேசி எடுத்துக்கலாங்க. பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த கடலை பருப்பும் போடும் பெட்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய கடலை பருப்பு பெட்டிக்காரட்டாக தான் இருக்குதுங்க. ஃபேமு ஆமு எதுலேயுமே வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட கடலை பருப்பும் போடும் பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா கடலை பருப்பு வந்து உழவு பணிகளில் போடுறது வந்து ரொம்பவுமே வந்து மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸில் இந்த கடலை பருப்பு பெட்டி வந்து போடுதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏக்கராவுக்கு பார்த்திங்கன்னா பருப்பினுடைய அளவு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து குறைவாகவே பிடிக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதே சமயத்தில் செடிகளெல்லாம் நல்லாவே புழக்கமாக இல்லாமல் நல்லா நெருக்கமாக முளைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடலை பருப்பு போடும் பெட்டி வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். ஆமெல்லாம் பார்த்திங்கன்னா பெண்டு இல்லாமல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி கலப்பையினுடைய ஃப்ரேம்லேயும் பார்த்திங்கன்னா வெல்டு கிராக்கு எதுவுமே இருக்காதுங்க. பெண்டு இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய கலப்பைங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த கடலை பருப்பு போடும் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இது போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த கலப்பையை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய கடலை பருப்பு போடும் பெட்டிங்க. உங்களுக்கு பின்னாடி பெட்டியினுடைய உள்ள எல்லாமே கன்வேயர் எல்லாமே பார்த்திங்கன்னா தெளிவாக வியூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. பெயிண்ட்டு கூட இப்போ தான் பக்கமாக அடிச்சிருக்கிறாங்க. கலப்பையினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணிக்கிறேன். ஆமு ஃப்ரேமு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி லெவலர் பரம்போட உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் அப்படியே எடுத்துக்கிறாங்க. ரன்னிங் கண்டிஷனில் தான் இந்த கடலை பருப்பு போடும் பெட்டி வந்து இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி உங்களுக்கு உருள்ற எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த கடலை பருப்பு போடும் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.